வணக்கம் நண்பர்களே. america வில் வந்து எப்படி லைக் 16 இயர் ஓல்ட்ஸ்லாம் வந்து டிரைவர் லைசன்ஸ் எடுப்பாங்கன்னா இது. ஸோ வந்து எங்கள் அண்ணன் வந்து 16 இயர்ஸ் தான். அவன் வந்து லைக் 16 டேர்ன் ஆனான் லாஸ்ட் இயரு. அதுக்காக 15லேயே வந்து அவன் வந்து டிரைவர்ஸ் லைசன்ஸ் வந்து எக்ஸாம்லாம் எடுத்துட்டான். ஸோ டிரைவர்ஸ் லைசன்ஸ் எக்ஸாம் எடுத்து அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு ஆக்சுவல் டிரைவிங் டெஸ்ட்டே பண்ண முடியும். அந்த டிரைவிங் டெஸ்ட்டில் வந்து பேரலல் பார்க்கிங் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஆக்சுவலி வந்து அந்த டிரைவிங்க்கு அந்த எக்ஸாமே வந்து ரொம்பவே கஷ்டம். அதுக்கு வந்து ஒரு 100 பேஜ் புக்கு படிக்கணும். அது எப்படியோ எங்கள் அண்ணன் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் வந்து அதோட ஹார்ட் பார்ட்னா வந்து அந்த ஃபிசிக்கல் டிரைவிங் டெஸ்ட் தாங்க ரொம்ப ஹார்டு. ஏன் இவ்வளோ ஹார்டாக வச்சுருக்காங்கன்னா வந்து 1 in 5 teens வந்து எவ்ரி இயர் வந்து அவங்க ஃபஸ்ட்டு இயர்லேயே வந்து லைசன்ஸ் எடுத்த உடனே ஏதாச்சும் கிராஷு இல்லை டிக்கெட் எடுப்பாங்க. ஸோ இதனால தான் வந்து இவங்க ரூல்ஸ்லாம் இவ்வளோ ஹார்டாக வச்சுருக்காங்க. இருந்தாலும் அவன் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து இவங்களுக்கு லைசன்ஸ் இப்படி தாங்க இருக்கும். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோ பார்க்குறேன். அது வரைக்கும் thank you, bye.